வணக்கம். திடீரென தனது மகன் இன்பநிதியை எழுந்திருக்க சொல்லி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல், பின்னர் நடந்த நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி திடீரென இன்பநிதியை எழுந்திருக்க சொல்லி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
உலக
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்றைய தினம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த போட்டியை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தொடங்கி வைத்தார். அவருடன் போட்டியை பார்க்க அவரது மகன் இன்பநிதியும் உடன் வந்திருந்தார்.
இதனை
இதனை மையப்படுத்தி எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பலரும் இன்றைய தினம் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர்.
அதாவது
அதாவது இன்றைய தினம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்க வந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் அவரது மகன் inbanidhi அவர்களும் தந்தை மகன் போலல்லாமல் நண்பர்கள் போல் மிகவும் சகஜமாக பழகிக் கொண்டனர். அந்த வகையில் இருவரும் சேர்ந்து இன்றைய தினம் ஜல்லிக்கட்டு போட்டியை பார்த்தபோது பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் அரங்கேறின.
அந்த அதாவது
அதாவது உதயநிதியும் இன்பநிதியும் அருகருகே அமர்ந்து போட்டியை கண்டுகளித்ததோடு அவ்வப்போது போட்டியில் நடந்த சுவாரஸ்யங்களை குதூகலமாக பேசி சிரித்துக் கொண்டனர்.
மேலும்
மேலும் இருவரும் வாடிவாசல் பகுதிகளில் ட்ரோனை இயக்கி ஜல்லிக்கட்டு காட்சிகளை ரசித்து பார்த்தனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் இதற்கிடையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கிடையே துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயலொன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
அதாவது இன்பநிதியுடன் அவரது நெருங்கிய நண்பர்கள் 4 பேரும் ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருந்தனர்.
ஆனால்
ஆனால் மேடையின் முன்வரிசையில் inbanidhi, udhayanidhi உள்ளிட்ட அமைச்சர்களும் அதிகாரிகளும் அமர்ந்திருந்தனர்.
இதனால்
ஆனால் அந்த மாணவர்கள் வெகு நேரமாக பின்னாடி நின்று கொண்டே ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர்.
இதனை கண்ட
udhayanidhi அவர்கள் இன்பநிதியிடம் உன் நண்பர்களை சிறிது நேரம் அமர சொல்லி ஜல்லிக்கட்டை பார்க்க வைப்போம் என கூறியிருக்கிறார்.
உடனடியாக
உடனடியாக சற்றும் யோசிக்காமல் inbanidhi, சரி நான் பின்னால் நிற்கிறேன், அவர்கள் முன்னால் வந்து பார்க்கட்டும் என கூறி இருக்கையிலிருந்து எழுந்தார்.
உடனடியாக
உடனடியாக udhayanidhi அவர்கள், பரவாயில்லை, நீயும் நானும் ஒரே இருக்கையில் அட்ஜஸ்ட் செய்து அமர்ந்து கொள்ளலாம் என்று கூறி இருக்கையிலிருந்து சற்று தள்ளி அமர்ந்தார்.
தனது
உடனே inbanidhi அவர்களும் தனது தந்தையின் இருக்கையில் அமர முற்பட்டார்.
மேலும்
மேலும் பின்னால் நின்று கொண்டிருந்த தனது நண்பர்களை தனது இருக்கையில் அமருமாறு அறிவுறுத்தினார்.
இந்த
இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
அதாவது udhayanidhi அவர்கள் நினைத்திருந்தால் அங்கிருந்த யாரையாவது எழுந்திருக்க சொல்லிவிட்டு அந்த இடத்தில் அந்த நண்பர்களை அமர வைத்திருக்கலாம்.
ஆனால்
ஆனால் அவ்வாறு செய்யாத udhayanidhi அவர்கள் தனது மகனை எழுந்திருக்க சொல்லி தனது மகனை தனது இருக்கையில் அட்ஜஸ்ட் செய்து அமர்ந்து கொள்ளும்படி கூறி இருந்த அவர்களது நண்பர்களுக்கும் இடம் கொடுக்க கூறியிருக்கிறார்.
பின்னால் துணை முதலமைச்சர்
udhayanidhi அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
ஆனால்
அப்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இந்த செயலை பார்த்து பதறிப்போன அங்கிருந்த அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சட்டென எழுந்து அங்கிருந்த அதிகாரிகளையும் நிர்வாகிகளையும் எழக்கூறி சற்று தள்ளி அமர கூறினார்.
அங்கிருந்த அப்போது
அப்போது பதறிப்போன udhayanidhi அவர்கள், வேண்டாம் வேண்டாம், யாரையும் எழ சொல்ல வேண்டாம் என்று அமைச்சர் மூர்த்தியிடம் கூறினார்.
பின்னர்
பின்னர் 2-3 இருக்கைகள் புதிதாக கொண்டு வரப்பட்டு அந்த மாணவர்களும் அமர வைக்கப்பட்டனர்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்ததோடு இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய அதிகாரம் கொண்ட பதவிகளில் இருந்தாலும் எப்பொழுதும் அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரக்கூடிய துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.